Super star super star தான் அப்படின்னு rajinikanthக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். 73 வயசாயிருச்சு அப்படின்னா யாராச்சும் நம்புவாங்களா? இப்ப கூட rajinikanth கூலி படத்தினுடைய ஷூட்டிங்ல ரொம்ப எனர்ஜெட்டிக்கா வேட்டையன் படத்துல வரக்கூடிய பாடலுக்கு ஸ்டெப் போட்டிருந்தாரு. எவ்வளோ ஒரு ஜாலியா அவர் தன்னுடைய ஸ்டைல்ல ஸ்டெப் போட்டிருந்தாரு அப்படின்ட்டு எல்லாரும் பேசப்பட்டு வந்த நிலையில rajinikanth இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் தற்போது நலமோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலுமே வெளியாகி ரசிகர்கள் மத்தியில ஒருவித நிம்மதியை ஏற்படுத்தி இருக்கிறது. வயசானாலும் வீட்டோடு இல்லாம ஒரு இளைஞரை போல சுறுசுறுப்பாக அவருடைய நடையிலேயே தெரியும். எப்பயாவது அவர் நடந்து வரும்போது ஒரு தொய்வு ஏற்பட்டு இருக்கிறதா, படபடபடன்னு நடந்து போவாரு. அப்படி இருக்கக்கூடிய மனுஷன் தான் இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு ரத்த நாளத்துல லேசான அடைப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அது நீக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியே வந்தால்தான் என்ன நடந்தது அப்படிங்கறத பத்தி முழுசா நமக்கு தெரிய வரும். நேற்று இரவுதான் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதன் பிறகு அவர் சென்னையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்று காலை முதல் அவருக்கு பல்வேறு பரிசோதனைகள் நடைபெற்றதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இருதயவியல் துறையைச் சேர்ந்த மருத்துவர்கள் பரிசோதனை செய்திருக்கிறார்கள். அவர் தற்போது நலமாக இருக்கிறாரா, இன்று அல்லது நாளை வீடு திரும்பி விடுவார் என தகவல் வெளியாகி இருக்கிறது. சிகிச்சைக்கு பிறகு rajinikanth கண் விழித்திருக்கிறார். கண் விழித்ததுமே அவர் பேச தொடங்கி இருக்கிறார். தனக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்திருக்கிறார். மேலும் அவருடைய குடும்பத்தோடு உரையாடியதாக ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. rajinikanth அடுத்த ஒரு 24 மணி நேரத்திற்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருப்பார் எனவும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அவர் சாதாரண வார்டுக்கு மாற்றப்படுவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்ல, சில பரிசோதனைகளும் நடிகர் rajinikanthக்கு இன்று மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதன் பிறகு rajinikanth இன்று அல்லது இன்னும் ஓரிரு நாட்கள்ல வீட்டிற்கு திரும்பலாம் எனவும் மருத்துவ வட்டாரங்களிலிருந்து தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. உடல்நிலை குறித்து என்ன தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, வயிற்று பகுதியில ரத்த நாளத்துல வீக்கம் மற்றும் அடைப்பு கண்டறியப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் பிறகுதான் rajinikanthற்கு ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை அளிக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் ஆஞ்சியோகிராமை விட அதிநவீன லேட்டஸ்ட் சிகிச்சை அளிக்கவும் மருத்துவர் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பெரும்பாலுமே 70 வயதிற்கு மேற்பட்டோருக்கு இந்த நுண்ணிய அறுவை சிகிச்சை செய்யப்படும் என சொல்லப்படுகிறது. மேலும் இதயம் மற்றும் நரம்பியல் நிபுணர்கள் டாக்டர் சாய், டாக்டர் பாலாஜி மற்றும் டாக்டர் விஜய் தலைமையிலான மருத்துவ குழுவினர் rajinikanthினுடைய உடல்நிலையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ, மனதளவிலும் உடல் அளவிலும் அவர் சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருக்கிறாங்க. இது ரசிகர்கள் மத்தியில ஒருவித உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மருத்துவர் இப்படி சொன்ன காரணத்தினால் rajinikanth இப்போ நலமோடு இருக்கிறார் என்ற ஒரு தகவல் ரசிகர்களிடையே சென்றடைந்திருக்கிறது. இந்த நிலையில சிகிச்சைக்கு பிறகும் rajinikanth அதே எனர்ஜியோட வீடு திரும்புவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.